இன்னைக்கு நீங்க வீடியோ எதை பத்தி பார்க்க போறீங்கன்னா, பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றவங்க கட்டாயமா இந்த அஞ்சு விஷயத்த நீங்க பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து பிரெக்னன்சி ரொம்ப சிம்பிள். பேபி ஃபார்ம் ஆகுறது அவ்வளவு கஷ்டமான விஷயமே இல்லை. உங்களுக்கு pcod இருந்தாலும் சரி, இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா ரொம்ப நாளா எங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகலைனாலும் சரி, இந்த ஃபைவ் டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. To my channel, this is Priya. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னன்சிக்கு நாங்க ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, ஆனா எனக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆகல, இல்ல நான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், ரெகுலர் டேப்லெட் எடுத்துக்கிறேன், டாக்டர் இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டா ஃபாலோ பண்றேன், ஆனாலும் எனக்கு வந்து பேபி இல்லை, எனக்கு pcod இருக்கு, இல்ல ஃபைப்ராய்டு இருக்கு, ஆஹ் இல்ல எனக்கு கொஞ்சம் ஏஜ் அதிகமா இருக்கு, அதனால எனக்கு பேபி இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக ஸ்ட்ரெஸ் ஆகுற உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கும் பேபி ஃபார்ம் ஆகும். உங்களுக்காக நான் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நான் அந்த நியூஸ்க்காக வெயிட் பண்றேன். நிறைய கமெண்ட்ஸ் வரணும்னு வேண்டிக்கிறேன். நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ். இப்ப ஓவலேஷன் ஒண்ணு நடக்கும், ஓகேங்களா? அது ஃபிஃப்டீன் டேஸ்ல ஆகலாம், இல்ல தேர்ட்டீன் டேஸ், இல்ல டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ், அவங்களோட ரெகுலர் பீரியட்ஸ் அது இர்ரெகுலர் பீரியட்ஸை பொறுத்து அது நடக்கும், ஓகேங்களா? எல்லாருக்கும் ஒரு ஒரு டைம்ல ஓவலேஷன் நடக்கும். பட் அந்த ஓவலேஷனை நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? Because ovulation டைம்ல நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகும். அந்த ஓவலேஷன் நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும்னா, உங்களுக்கு எக் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும், நல்லாவே தெரியும். அந்த எக் ஒயிட் டிஸ்சார்ஜ் பாத்தீங்கன்னா நல்லா கிளீன் ஒயிட் எக் ஒயிட் மாதிரி வரும், ஓகேங்களா? இதுவே அது வந்து மில்கி ஒயிட்டா வந்ததுன்னா அது ஹெல்த்தியான்னு கேட்டா கிடையாது. அதை விட நீங்க எக் ஒயிட் வந்ததுன்னா அது ரொம்ப ஹெல்த்தியான ஓவலேஷன். அந்த நேரத்துல நீங்க ஒண்ணு முத நாளோ இல்ல அன்னைக்கோ நீங்க ஒன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ninety nine point nine nine percentage baby form ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Because அதை நீங்க கரெக்டா பார்க்கணும். இன்கேஸ் உங்களுக்கு திடீர்னு நீங்க போறீங்க, ரெஸ்ட் ரூம் போகும்போது நோட் பண்றீங்கன்னா அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை முத நாள் நீங்க இருந்திருந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இல்ல இல்லைன்னா நீங்க அன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பேபி ஃபார்ம் ஆகும். நான் ஆக்சுவலி இப்படி ஃபாலோ பண்ணி தான் பிரெக்னென்ட் ஆனேன். அதனாலதான் நான் உங்களுக்கு வந்து இதை வந்து ரெஃபர் பண்றேன். கண்டிப்பா அந்த எக் ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்ப நீங்க வந்து ஒன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பேபி ஃபார்ம் ஆகும். நம்பர் டூ நம்பர் டூ வந்து பாத்தீங்கன்னா பாத், நைட் பாத். நைட் பாத் நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் நைட் பாத் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களோட பாடி ஹீட்டை நல்லாவே ரெடியூஸ் பண்ணும், ஓகேங்களா? அதுவும் லெக்ல இருந்து ஹெட்டுக்கு போகணும், ஹெட்ல இருந்து லெக்குக்கு வரக்கூடாது. காலில இருந்து நீங்க தண்ணி ஊத்திட்டு ஃபுல்லாவே பாடி வந்து நீங்க ஜில் பண்ணிட்டு ப- படுத்தீங்கன்னா உங்களோட பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிடும். அதுக்கப்புறம் நீங்க ஒன்னா இருக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்பெர்ம் வந்து பேர்ன் ஆகாது, ஓகேங்களா?
அது பேர்ன் ஆகாம அந்த அது வந்து அதோட அந்த ஓவுலேஷன் உங்களோட ஓவரியை வந்து டச் பண்ற வரைக்கும் அது வந்து லைவாவே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்க பாடி ஹீட்டை வந்து நீங்க கண்ட்ரோல்டா வச்சுக்கிறதுக்கு night bath best. In case உங்களுக்கு வந்து சைனஸ் பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஜஸ்ட் உடம்புக்கு மட்டும் நீங்க குளிச்சுட்டு படுங்க. இதை விட பெஸ்ட் என்னன்னா வீட்டுல பாத் டப் இருந்ததுன்னா இன்னும் பெஸ்ட். கொஞ்ச நேரம் நீங்க அதை ரிலாக்ஸா வாட்டர்ல வந்து ரிலாக்ஸ் பண்ணீங்கன்னா இன்னுமே அது உங்க பாடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. Because பாடி ஹீட்டாலேயே நிறைய பேருக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆக மாட்டேங்குது. ஓகேங்களா? நம்பர் த்ரீ நம்பர் த்ரீ பாத்தீங்கன்னா இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாருமே வந்து ஒர்க்கிங் உமன்ஸ், அதே மாதிரி நைட் ரொம்ப லேட்டா வரீங்க, இல்ல ஒர்க் பண்ற இடத்துல ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் சொன்ன இந்த அந்த குளியல் விஷயத்த பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா பேசுங்க. Because பேசாம கொள்ளாம நாங்க பேபிக்காகன்னு ஒரு விஷயத்த நீங்க செய்யவே கூடாது. உங்க ரெண்டு பேருக்குள்ள ரிலாக்ஸா பேசி உங்க ரெண்டு பேருக்குள்ள ஸ்ட்ரெஸ் இல்லாம ரொம்ப ஃப்ரீ மைண்டடா நீங்க இருந்தீங்கன்னா மட்டும்தான் பேபி ஃபார்ம் ஆகும். பேபியை மைண்ட்ல வச்சு நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா பேபி ஃபார்ம் ஆகவே ஆகாது. நானே ஓப்பனா சொல்றேன். ஓகேங்களா? ஏன்னா அது ரொம்ப ஹெல்த்தியான இதுவா இருக்காது. நீங்க அதனால ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசுங்க, இது இது நிறைய பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா அது ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். ஓகேங்களா? இதுவும் நான் ஃபாலோ பண்ற ஒரு டிப்ஸ் தான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கான்வர்சேஷன் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். Because அப்பதான் உங்களுக்குள்ள ஸ்ட்ரெஸ் பேபி ஃபார்ம் ஆகணுன்ற மோட்டிவோட பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ல கவுண்டிங் குறையும், ஸ்பெர்ம் கவுண்டிங் கண்டிப்பா குறையும்.
ஆகும், ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும்.
ஓகேங்களா? நம்பர் ஃபோர் நம்பர் ஃபோர் பாத்தீங்கன்னா ஆஃப்டர் ரிலேஷன்ஷிப், அதாவது ஆஃப்டர் ரிலேஷன்ஷிப்க்கு அப்புறம் நீங்க ஒரு உடனே வந்து நீங்க டக்குன்னு ஏஞ்சிக்க கூடாது. இது கண்டிப்பா உங்க அம்மாவோ இல்ல யாரோ ஒருத்தவங்க இதை கண்டிப்பா இன்டிமேட் பண்ணியிருப்பாங்க. பட் நானுமே சொல்றேன், ஏன்னா இது நிறைய மிஸ்டேக்ஸ் பண்றீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்டயே நான் என்னோட டிப்ஸ் சொல்லும் போது அவங்களுக்கே தெரியலன்னு சொல்லும் போது எனக்கு எனக்கு ஒரு மாதிரி வியர்டா இருந்தது, அது எப்படி இது கூட தெரியாம இருக்கும் அப்படின்ட்டு. சோ நீங்க இன்டிமேட்டடா இருந்து முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா அந்த பொசிஷன்லயே படுத்துட்டு இருங்க, அதுக்கப்புறம் ஏந்திருங்க. நம்பர் ஃபைவ் பாத்தீங்கன்னா இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். Avoid relatives. ரிலேட்டிவ்ஸை அவாய்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. எப்ப பாரு வாயை மட்டும் தூக்கிட்டு வந்துருவாங்க. பேபி பிறந்ததுக்கு அப்புறம் நான் சீரியஸாவே சொல்றேன், யாருமே வந்து பேபியை கூட பாத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் அந்த மாதிரி நிறையவே இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் சும்மா நமக்கு பேபிக்கு முன்னாடி நம்ம ஆகிற டிப்ரெஷன்லாம், பேபிக்கு அப்புறம் நமக்கு சப்போர்ட்டுக்கு கூட ஆள் இல்லாம ஆகிற டிப்ரெஷன் இன்னும் அதிகமாவே இருக்கும். Because நீங்க வந்துட்டு ஆஹ் அந்த ரிலேட்டிவ்ஸ் பேசுறாங்க தெரியுமா, உங்களுக்கு குழந்தை இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, லொட்டு லொஸ்க்குன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணுங்க. அதை பிரெயினுக்கு ஏத்திட்டு போகாதீங்க. அதனால நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்களாம் எங்க போவாங்கன்னே தெரியாது. ஸோ அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு அவங்க சொல்ற வேர்ட்ஸ் எல்லாம் காதுல வாங்காம நீங்க அதை முதல்ல மறந்துருங்க. ரிலேட்டிவ்ஸ்னே ஒருத்தவங்க மறந்துருங்க. இல்ல இதனால உங்க வீட்டுல ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் மறந்துருங்க. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆயிட்டு நீங்க உங்களோட ஃபேமிலி, உங்களோட அந்த ஜேர்னியை மட்டும் பாருங்க. பாத்தீங்கன்னாலே நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. கண்டிப்பா நான் சொல்றேன் பாருங்க, இந்த அஞ்சு டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ninety nine point nine nine percentage வந்து உங்களுக்கு பேபி கன்ஃபார்ம். ஏன் ஹண்ட்ரட் சொல்லன்னு பாக்குறீங்களா? ஹெல்த் இஷ்யூஸ்னு ஒண்ணு இருக்குல்ல, அதனால தான் நான் ஹண்ட்ரட் சொல்லல. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்துட்டு டென் இயர்ஸா irregular periods, P C O D issues, six மந்த்ஸ்க்கு ஒன்ஸா periods வரும். அவங்க இது எல்லாமே ஃபாலோ பண்ணி பிரெக்னென்ட் ஆகி இப்ப ரெண்டு குழந்தை வச்சிருக்காங்க, ஓகேங்களா? அதனாலதான் இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். கண்டிப்பா உங்க உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பேபி பிறக்கும். உங்களுக்காக நான் கண்டிப்பா காடை வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்க கண்டிப்பா எனக்கு பேபி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் சொல்லணும். அந்த கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்றேன். என் சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.